ஹாய் விவர்ஸ் அயலி சீரியலின்னு சூப்பரான அப்டேட்டுங்க அதாவது அயலி சீரியலை வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோட வந்து சூப்பரான எபிசோடாக வரப்போகுதுங்க ஒரு பக்கம் வந்து இந்திராணியவே வந்து எதிர்த்து வந்து நம்மளோட இந்த அதாவது அயலியோட தங்கச்சி வந்து ரொம்பவே பேசிடுறாங்க பேசுறது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்பவே வந்து திம்முறாக நடந்துக்கிறாங்க இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் அதாவது ரித்திகா பண்ணுறது எதுவுமே வந்து நான் சரியில்லைன்னு சொல்லி சொல்ல இதுக்கோ ரித்திகாவோட அம்மா ரொம்பவே பயப்படுறாங்க இவ ஏதாவது வந்து ஏழரை எழுத்துட்டு வந்துருவாளா இவ ஏதாவது பண்ணிட்டு வந்துருவாளான்னு சொல்லி ரொம்பவே வந்து யோசிக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து கல்யாணம் முடிஞ்ச கையோடு வந்து விளக்கு பொறுத்துறாங்க விளக்கு பொறுத்துற சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு சொல்லி சொல்ல அதாவது இந்த ரெண்டு நாளாக வந்து அதான் நடந்துகிட்டு இருக்கு விளக்கு பொறுத்தும் போது வந்து ஆய் தவ தவறுதலாக வந்து விளக்கு பொறுத்திடுவாங்க அப்போ வந்து இந்திராணி சொல்லுவாங்க அவள் வந்து அவளாக விளக்கு பொருத்தல இது மாதிரி வந்து விளக்கு பற்றிக்கிச்சு அந்த அனல் போட்டு வந்து விளக்கு பற்றி சொல்லுவாங்க இதே மாதிரி பக்கத்தில் இருக்க விளக்கு நீ பொறுத்துன்னு சொல்லி ரித்திகாரை சொல்லும்போது ரொம்பவே வந்து ரித்திகா டென்ஷன் ஆயிடுவாங்க இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணியும் அவங்களோட அதாவது ரித்திகாவோட மாமனாரும் வந்து டீலிங் பேசி பேசிகிட்டு இருப்பாங்க டீலிங் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன நடக்குனா வந்து ஆஃபீஸை பற்றி இருப்பாங்க அப்பா கரெக்டாக வந்து ரித்திகா வருவாங்க ரித்திகா வந்து இது மட்டும் இல்லாமல் வந்து இது மாதிரி வந்து கொட்டேஷனை வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு அதுக்கப்புறம் கம்மி பண்ணால் வந்து அந்த அவங்கள வந்து இம்ப்ரெஷன் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லி பேசி ரொம்பவே வந்து நல்ல மாதிரி பேசுவாங்க ரித்திகா அதை கேட்ட வந்து இந்திராணி வந்து அதான் இந்திராணி யார் பேச்சும் கேட்க மாட்டாங்களே அவங்களுக்கு எது சரின்னு சொல்லுதோ அதை தான் செய்வாங்க அப்போ இந்திராணி சொல்கிறாங்க இல்லை அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது இது மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட் இம்ப்ரெஷனாலே வந்து பெஸ்ட் இம்ப்ரெஷனாக கொடுக்கணும் ஃபஸ்ட்டு கொட்டேஷனை வந்து கரெக்டாக இருக்கணும் அப்போ வந்து அவங்க வந்து நம்ம கூட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்திராணி சொல்லுவாங்க இதை பார்த்த வந்து ரித்திகா வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆவாங்க ஏன் வந்து நான் மட்டும் பிஸ்னஸில் வந்து இந்த இது பண்ணக்கூடாதா நான் எதுவும் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க அதுக்கு இந்திராணி சொல்லுவாங்க அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல வரல நீ இப்போ கல்யாணம் முடிச்சு அதுவும் இன்றைக்கி தானே கல்யாணம் முடிச்சு வந்திருக்க நீ வந்து நல்ல மருமகளாக இந்த குடும்பத்துக்கு நல்ல ஏற்ற மருமகளாக அது மட்டும் இல்லாமல் கவிதா நல்லா கவனிச்சுக்கிற ஒய்ஃபாக வந்து இரு அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ வந்து ரித்திகா வந்து ரொம்பவே கோவப்பட்டுறாங்க கோவப்பட்ட வந்து ரூமுக்கு போயிடறாங்க ரூமுக்கு போய் பார்த்தா அவங்க அம்மா இருக்காங்க ரித்திகா அங்கிட்ட இங்கிட்ட நடந்துக்கிட்டே இருக்காங்க அப்போ வந்து ரித்திகா வந்து ரொம்பவே வந்து சொல்லி அவ மரியாதை இல்லாமல் வந்து இந்திராணி திட்டாங்க இந்திராணி திட்டுறதை பார்த்துட்டு கபிலோட அம்மா வந்து இப்போதான் சரியான போட்டி கண்டிப்பா இத்தனை நாளாக வந்து அவளை எதுக்கிறதுக்கு வந்து யாலே இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டேன் இப்போ ஏன் மருமகளை வச்சே வந்து அவளை உண்டில் பண்றேன் பாரு அவ இருக்க இடம் தெரியாம ஆக்கரம் பாருன்னு சொல்லி அவங்க கபிலோட அம்மா ஒரு பக்கம் யோசிப்பாங்க அப்போ வந்து ரித்திகா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கண்டிப்பா வந்து இவளுக்கு எல்லாம் எவ்வளவு ஒரு தீம் நான் யாரும் தேவை நான் என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லி தெரியாம கூட வந்து இவ ரொம்பவே பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ வந்து ரித்திகாவோட அம்மா இதெல்லாம் தேவை இல்லாததுமா பேசாம இருமா உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்க அந்த வாழ்க்கையை பறிஞ்சு என்னமா சொல்லிட்டு இருக்க பேசாம இருமா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவோட அம்மா ஒரு ரித்திக் ரித்திகாவோட அம்மா கிட்ட வந்து சண்டை போடுவாங்க ஒரு பக்கம் மறுபக்கம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம சிவா வந்து அப்பாவும் கண்டுபிடிச்சிடும் உதவி பெருமாளை வந்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம வந்து நீங்க தான்ப்பா என்னோட அப்பா சொல்லி சொல்லுவாங்க யாருடா நான் நீ யாருக்கு பிறந்தவோ தெளிவுன்னு சொல்லும் போது சட்டை பிடிச்சிருவாங்க சிவா வந்து உதயபெருமனோட சட்டை பிடிச்சிருவாங்க அதுக்கப்புறம் கரெக்டாக இந்திராணி வந்துடுவாங்க அப்பா நான் சொல்றது கேளுங்கப்பா சொல்லும்போது நீ சொல்ற நான் எதுவுமே கேட்க வேணாம்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து அவன் சிவாவை பிடிச்சி வெளியில் தெளிவாங்க கரெக்டாக அயளி வருவாங்க அயலி வந்ததுக்கப்புறம் வந்து இன்னும் எல்லா உண்மையும் சொல்ல போறாங்களா சொல்லி போய் தெரிஞ்சு பார்க்கலாம் என்ன நடக்க பரபர பரபரப்பு பணக்கதைக்களை பத்தி பார்க்கலாமா